அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் கோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல ராகு கேதுக்கள் எத்தகைய மாற்றங்களை ஜாதகருக்கு தரும் அப்படிங்கிறத இன்றைய பதிவுல பார்க்கலாம். கிரகங்கள்ல பொதுவாக நம்ம பார்க்குறப்போ அதிக வலிமையான கிரகங்கள் ஃபர்ஸ்ட் கேது, அதுக்கடுத்து ராகு. ஒரு ஜாதகத்தில் உள்ள அனைத்து கிரகங்களையும் தங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுல ராகு கேதுக்களுக்கு நிகர் யாருமே கிடையாது. ஆளானப்பட்ட சூரியனையும் சந்திரனையும் கிரகணத்தில் மறைத்து அவர்கள் ஆளுமையை முறியடிக்கக்கூடிய திறன் ராகு கேதுக்களுக்கு உண்டு. அப்போ சூரியன் கூட ராகு கேது சேர்ந்தாலும் பிரச்சனை தான், சந்திரன் கூட ராகு கேது சேர்ந்தாலும் பிரச்சனை தான். இது என்ன பண்ணும் அப்படின்னா, சூரியனுடைய ஒளிக்கற்றையை கிரகணத்தால் மறைப்பது போல சூரியனுடைய காரகத்துவ நற்பலன்களை ஜாதகருக்கு தராது. அதே மாதிரி சந்திரனுடைய ஒளிக்கற்றைகளை தன்னுடைய கிரகணத்தால் மறைப்பது போல சந்திரனுடைய காரத்துவ பலன்களை ஜாதகருக்கு தராது. சந்திரன் என்பது மனோகாரகன். அப்போ சந்திரன் கூட ராகு சேர்ந்தா விகாரமான எண்ண ஓட்டங்கள் ஜாதகருக்கு தோன்றும். ஒரு விஷயம் நடக்காது, அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணி அந்த கற்பனையிலேயே வாழ்றது சந்திரன் ராகு சேர்க்கை எந்த ஜாதகருக்கு இருந்தாலும் அது கண்டிப்பாக ஜாதகருக்கு அந்த நினைவுகளை தோற்றுவித்துக் கொண்டே இருக்கும். இப்போ சந்திரன் கூட கேது இருக்குன்னா, யாருக்கெல்லாம் சந்திரன் கேது இணைவிருக்கோ அவர்கள் தியானங்கள், யோகா இந்த மாதிரி விஷயங்களை போயிட்டுங்கன்னா மன ஒருமைப்பாடு அதிகமாக கிடைக்கும். கேது வந்து எப்பொழுதுமே யோகா, தியானம், ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் ராகு அப்படி கிடையாது. இல்லறத்துல சிற்றின்ப விஷயத்துல கேளிக்கையான விஷயங்கள்ல அதிகமாக நாட்டம் பெற்று ஜாதகரை இழுத்துட்டு போறது ராகுடைய வேலை. கேது ஆன்மீகம், துறவரம், சந்நியாசம், வேதாந்தம், சித்தாந்தம், தத்துவம் இந்த கான்செப்ட்ல ஜாதகரை நோக்கி இழுத்துட்டு போகும். அப்ப மனோகாரனான சந்திரனுடன் ராகு சேர்ந்திருக்குதா அல்லது கேது சேர்ந்திருக்குதா, இருவரும் சேர்ந்து எந்த பாவங்கள் இருக்கிறார்கள் என்பதை முக்கியமா நம்ம எல்லாரும் நோட் பண்ணணும். இப்ப லக்னத்துல சந்திரன் ராகு சேர்க்கை இருந்தா இந்த ஜாதகர் எதை பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். கற்பனை ஓட்டம் அவர் அப்படித்தான் இழுத்துட்டு போகும். பாசிட்டிவா நினைக்கிறது அப்படிங்கிறது முடியாது. மனோவிகாரம் ஏற்படும் சார். ஒரு நல்ல விஷயத்தை கூட எந்த அளவுக்கு மோசமா திங்க் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மோசமா திங்க் பண்ணக்கூடியது இந்த ராகு. அதே சமயத்துல சந்திரன் கேது சேர்க்கையை சேர்ந்து லக்னத்தில் இருந்தா யோகா, தியானம், சந்நியாசம், துறவரம், ஆன்மீகம், சொற்பொழிவுகள், சித்தாந்தங்கள், தத்துவங்கள், வேதாந்தங்கள் இந்த விஷயங்களை அதிகமாக கேட்க விரும்புறது சந்திரன் கேது. சந்திரன் சாகு ராகு அதுக்கு அப்படியே உல்டாவா.
ஜாதகரை சந்தோஷப்படுத்தி, சரணப்படுத்தி, சங்கடப்படுத்துவது சந்திரன் ராகு. ஜாதகரை பக்குவப்படுத்தி, நிதானப்படுத்தி, வெறுமைப்படுத்தி, சாந்தப்படுத்துவது சந்திரன் கேது. இப்போ ஒரு ஜாதகத்துல மனோகாரனுடன் சந்திரன் சேர்ந்து சந்திரனுடன் ராகு இருக்குதா கேது இருக்கான்னு முத பாருங்க. அப்போ ராகு இருந்தா அந்த ஜாதகர் அப்படித்தான் இருப்பார், கேது இருந்தால் அந்த ஜாதகர் அப்படித்தான் இருப்பார். அப்போ சந்திரன் கேது இணைவுள்ள ஒரு நபர்கிட்ட பேசுறதுக்கும் சந்திரன் ராகு இணைவுள்ள ஒரு நபர்கிட்ட பேசுறதுக்கும் நிச்சயமா வேறுபாடு உண்டு. அதே மாதிரி தான் சூரியன் கூட ராகு இருந்தாலும் சரி, சூரியன் கூட கேது இருந்தாலும் சரி. அப்போ ஒளி கிரகங்களையே தன் கட்டுப்பாட்டில் வைக்கிற மிகப்பெரிய வல்லமை ராகு கேதுக்கு இருப்பதால் எந்த ஒரு கிரகத்தின் நற்பலனும் ராகு கேதுக்கின் பிடியில் இல்லாமல் இருந்தால் நல்லது. ஒரு ஜாதகத்துல ராகு கேது பிடியில எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகம் சூப்பர் ஜாதகம். ராகு கேது பிடியில என்னென்ன கிரகம் மாட்டியிருக்கோ அந்த கிரகங்கள் ராகு கேதுவால் பாதிக்கப்படும், காரகத்துவங்கள் கிடைப்பதில் ஜாதகருக்கு தடைகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ பொதுவாகவே எந்த கிரகத்தை ராகு கேது டச் பண்ணுகிறதோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள் ஜாதகருக்கு சரியாக கிடைக்காது அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். என்னடா ராகு கேதுன்னு சொல்லி போட்டு சந்திரன் கேதுவை நிப்பாட்டிக்கிறோம்னா, எந்த கிரகத்துக்கு கூட ராகு கேது சேர்ந்தாலும் அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள் ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்காது என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். அப்போ ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகமா கெட்ட ஜாதகம்னு பார்த்தோன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ராகு கேது பிடியில எந்த கிரகம் மாட்டாமல் இருந்தால் நிச்சயமா அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம். ராகு கேது பிடியில ஒரு ஜாதகம் மாட்டியிருந்தா பல பிரச்சனைகளையும் ஜாதகர் சந்தித்து அதுக்கப்புறம் தான் வெளியே வர முடியும் அப்படிங்கிறது இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன சின்ன தகவல். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.